இவங்கெல்லாம் அமைப்பை கட்டிருக்காங்களா? கிரவுண்ட் லெவல்ல மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவன் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேசக்கூடாது. நீங்க நினைக்கிறதெல்லாம் ஒரு கட்சி செஞ்சா தமிழ் தேசிய கட்சின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க யாரு சார்? நீங்களும் தேர்தலில் நில்லுங்க, முப்பது லட்சம் ஓட்டு வாங்குங்க, அப்புறமா நீங்க பேசுங்க. யாரும் ஏத்துக்க யாரும் ஏத்துக்காம இருக்க போறாங்க? தமிழ் தேசியம்னு பேசுறது வந்து முதல்ல சமத்துவ மனநிலையோட பேசணும், சாதி ஒழிப்போட பேசணும், ஜனநாயகத்தன்மையோட பேசணும். தீவிரமான தமிழ் தேசியம் பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுறாங்க. மாற்று இனத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் மொழியில் கன்னடரா இருக்கிறாரு, மலையாளியா இருக்கிறாரு, தெலுங்கரா இருக்கிறாருங்கிற காரணத்துக்காகவே அவர் மீது வன்மத்தை கொட்டுறதுங்கிறது அது தமிழ் தேசியம் கிடையாது. அது பேரு. நானும் பச்சை தமிழன் தான்மா. தமிழன் புத்தி என்ன தெரியுமா? இருக்கிறத வலிமைப்படுத்துறதுக்கான வேலையை பார்க்க மாட்டாங்க. இருக்கிறத எப்படியாச்சும் இழுத்து விடலாமா? தமிழனுடைய புத்தியே தான். நான் ஓப்பனா சொல்றேன். மற்ற மாநிலங்கள் இங்க வராங்க போறாங்கன்னா நடக்குது. அதற்குன்னு சில வரையறைகளை வகுக்கணுங்கிறதா இன்னைக்கு இருக்கிற ஒரு சின்ன கோரிக்கை. அதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதுங்கிறது நாகரிகமான சமுதாயத்துக்கோ அல்லது இவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கோ கூட உகந்தது கிடையாது. அதை எப்படி ஆதரிச்சு ஒரு கட்சியை அறிக்கை விட முடியும்?
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நலமா இருக்க. நீங்க?
நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
இப்போ சீமான் அவர்கள் சமீபத்துல ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அந்த அறிக்கை வந்து கன்னட மக்கள் வந்து அதிக அளவுல வரவேற்கிறாங்க, தமிழ் மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இப்போ சமூக வலைதளங்களை உலாவி வருது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க சீமானுடைய அறிக்கையை?
தமிழ் மக்கள் எதிர்க்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் கடுமையா சீமான் அவர்களை எதிர்க்கிறாங்க சார்.
இல்ல, அதாவது தமிழ் தேசியம்ன்றதுக்கு வந்து இன்னைக்கு பலவிதமான பெயர்கள், பலவிதமான நபர்கள், இவங்க பேசுறதுதான் தமிழ் தேசியம், இவங்க பேசுறது தமிழ் தேசியம் அடிச்சுக்கிறாங்க. ஆனா அடிப்படையில ஒரு கோட்பாடை விளங்கிக்கணும். தமிழ் தேசியம்ங்கிறது ஆரிய கோட்பாடுக்கு எதிரானது அப்படிங்கிறது தான் மையக்கரு. அதுதான் நம்ம ரொம்ப ஸ்டார்டிங். திராவிடம்ங்கிறது ஆரியத்தின் துணைப்படை. ஐயா பேமா ஒரு புத்தகம் வெளியிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன். அது துணைப்படையா இருக்கு. ஏன்னா அவங்க அவங்களை எதிர்ப்பதை போல நடிக்கிறது, அதுதான் அவங்க இருக்கிற குற்றச்சாட்டு. ஒரு திராவிடத்தோட மெயின் கான்செப்ட்ல இருந்து பிறழ்ந்து இருக்கிறதுங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு. அண்டு திராவிடம்ங்கிறது அடையாள மறைப்பாக இருக்கிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இவ்வளவுதான். ஓகேவா? ஸோ ஆரியம் தான் முதல்ல, அப்புறம் திராவிடங்கிறது அவனுடைய மெயின் கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு. அதுதான் உண்மையும் கூட, ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கன்னட கொடியை கட்டிக்கிட்டு ஒரு மகிழுந்து வருது. ஓகேவா? அந்த மகிழுந்தை வந்து ஒரு ஒருத்தர் மறிக்கிறாரு. மறிச்சு நீ எப்படியா நீ வந்து கொடி கட்டுவோன்னு கேட்டு அடிக்கிறாரு. டிஎன்னு போட்டிருக்குது, நீ வந்து நாங்கள் டிஎன்னு போட்டு உள்ள உங்க ஊருக்குள்ளே வர முடியாது, நீ வந்து இப்படி பண்ற, ஏன்னா கன்னட கொடி போட்டுருக்குற.
உங்க ஊரு
அது அடிக்கிறது அந்த மாதிரி பேசுறதுங்கிறது உண்மையிலேயே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது.
கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அவர்களும், அதாவது எதிர்த்தரப்பினரும் பயங்கரமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
அப்படி அதாவதுங்க, யார் துவக்கி வச்சான்னு பார்க்கணும். நான் வந்து ஏன் தமிழருக்காக வந்து சப்போர்ட் பண்ணுவேன், அவர் தப்பே பண்ணாலும் பேசுவோங்கிறது வந்து நியாயமானது கிடையாது. அப்படி கிடையாது. முதல்ல தமிழ் தேசியம்னு நீங்க பேசுறீங்கன்னா tamilnadu க்குள்ள பிற மொழியாளர்களை உள்ளடக்கி தான் நீங்க தமிழ் தேசியம் பேச முடியும்.
புரியுதா உங்களுக்கு? நீங்க தமிழ் தேசியம்னு பேசினா வெறும் தமிழர்களுக்கு மட்டும்தான் பேசணுன்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஐடியாலஜிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்ட நாட்டுக்குள்ள வாழக்கூடிய எல்லோருக்குமானதுதான். இங்க இருக்கக்கூடிய நிலவளம், நீர்வளம், கனிம வளம், மலை வளம், மழை வளம், எல்லா வளங்களும் எல்லோருக்குமானதா? தமிழர்களுக்கானது மட்டும்தானா?
எல்லோருக்கும்
எல்லோருக்குமானது. எல்லோருக்குமானதுதான் முதல்ல அரசியல இருக்கவே முடியும். இவங்க ரொம்ப அதை சுருக்கி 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 தீவிரமான தமிழ் தேசியம் பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுறாங்க. சி ஒருத்தனை எதிர் மாற்று இனத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் மொழியில் கன்னடரா இருக்கிறாரு, மலையாளியா இருக்கிறாரு, தெலுங்கரா இருக்கிறாருங்கிற காரணத்துக்காகவே அவர் மீது வன்மத்தை கொட்டுறதுங்கிறது அது தமிழ் தேசியம் கிடையாது. அது பேரு அது பேர் தமிழ் தேசியமாகும்? அது பேர் தமிழ் தேசியம் கிடையாது. மாற்று மொழி பேசுறவர் ஒரு கா கார்ல கொடி கட்டிட்டு வராரா, அது ஏன் அதை பார்த்து நீங்க ஏன் வந்து இது இது ஆகுறீங்க? அது தப்பு இல்லை. அந்த வன்முறை எடுக்கிறது தவறு கிடையாது, தவறு தானே. அதை எப்படி நீங்க ஆதரிக்க முடியும்? அதை எப்படி ஆதரிச்சு ஒரு கசரை அறிக்கை விட முடியும்?
இப்போ சமீபத்துல ஒரு நடந்த விஷயம், ஆஹ் கோயம்புத்தூரை சேர்ந்தவர் வந்து கன்னட மாநிலத்துல வந்து லாரி ஓட்டிட்டு போறாரு. அவரை ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பல் வந்து அடிக்கிறாங்க. நீ எப்படி டிஎன்னு போட்டு எங்க மாநிலத்துக்குள்ள வந்து நீங்க கார் ஓட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க.
லாரி ஓட்டு இப்ப இப்ப நடந்த சம்பவமா அது?
லாரி ஓட்டிட்டு வரலாம்.
இப்ப நடந்த சம்பவமா?
ஆமா, இப்போ ஒரு ஒரு ரெண்டு மாசம் இருக்கும் சார்.
நான் என்ன சொல்றேன், இந்த சம்பவத்தெல்லாம் கண்டிக்கணுங்கிறேன். அது தப்பு தாங்க, அது தப்பு. அவனை கண்டிக்கணும், அப்படி பண்ணணும், தூக்கி ஜெயில போடணும், சட்ட ரீதியா அதுக்கான வேலையை பாரு. பட் அவன் அடிச்சான்னும் போது நாம அடிக்கிறதுங்கிறது அது சரியா வராது இல்ல. இன்னொன்னு அதுக்காக தான் அதை பண்ணாருன்னு நமக்கு தெரியல. ஒரு கொடியை, ஒரு மாற்று கொடியை கட்டிட்டு வராங்க, அதை அடிக்கிறாங்க, அது தமிழ் தேசியவாதிகள்லாம் ஆதரிக்கணுங்க, சீமான் எப்படி அடிக்கலாம்னு கேட்டா, ஏங்க இதே சீமான் தான் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர்ல இவங்க எல்லாம் பாகிஸ்தான் எதிராக கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாரு? நம்ம திமுக கூட ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி அப்படின்னு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி இந்திய தேசிய கொடியை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தார் ரோட்ல. புரியுதா உங்களுக்கு? அப்ப என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தானுக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. தடியாதன்னு. tamilnadu ல ஒரு தலைவர் கண்டிக்கல, பாகிஸ்தானுக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு சொல்றீங்க, முட்டாப்பையிலன்னு பேசுறது சீமான் தான். யோ, தண்ணின்றது அனைத்து உயிர்களுக்குமான தேவையை, அதையே தடுக்கிறீங்க, அறிவு இருக்கிறவன் செய்யற செயலான்னு கேட்டாரு. அன்னைக்கு பிஜேபிக்காரங்க மொத்த பேரும் அவர் கடிச்சு கொதறினாங்க, தெரியாதா உங்களுக்கு? யோ, பாகிஸ்தான்ல இருக்கிற மற்ற தோழர்களுக்காகவே பேசக்கூடிய ஒரு ஆளு பக்கத்துல இருக்கிற அண்டை மலை தோழர்களுக்காக பேச மாட்டாராங்க. என்னங்க முட்டாள்தனம் இது?
சார். அப்படி பார்த்தா மக்கள், tamilnadu மக்களும் கன்னட மக்களால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசலையே சார்.
அதை பத்தி பேசுங்க. சி ரொம்ப ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். அதை ஆதரிப்பதை போலவும் இதை எதிர்ப்பதை போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க கூடாது இவங்க. அதை எதிர்க்கிறேன், அதை எப்படி எதிர்க்கிறேங்கிறத நீ முடிவு பண்ணு. ஆனால் அவனை எதிர்க்கிற மாதிரிதான் நானும் எதிர்ப்பேன்னு நீ பேசுறதுங்கிறது சரியா வராது. அனுபவிக்கிறவங்க தான் அது வழி தெரியும். நீ நீங்க நாலு பேர் அடிச்சுட்டு போயிருவ, நாளைக்கு அவன் எங்க பார்த்தாலும் அடிப்பான். என் அத்தை அங்க பெங்களூர் தான் இருக்கிறாங்க, என் ஃப்ரெண்டு அங்க கர்நாடகால தான் இருக்கிறாரு.
நாளைக்கு அவங்க எல்லாம் அடி வாங்கினா அதை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பானா? அப்படி கிடையாது. சி இது வந்து நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். It's a globalise society தான், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. மற்ற மாநிலங்கள் இங்க வராங்க போறாங்கன்னா நடக்குது. அதற்குன்னு சில வரையறைகளை வகுக்கணுங்கிறதா இன்னைக்கு இருக்கிற ஒரு சின்ன கோரிக்கை. அதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதுங்கிறது நாகரிகமான சமுதாயத்துக்கோ அல்லது இவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கோ கூட உகந்தது கிடையாது. இவ்வளவு பேசுற, இவ்வளவு இது பண்ற, அங்க கர்நாடகால ஒரு காங்கிரஸ் கட்சியின் தலைவன் வந்து கன்னட கொடி ஏத்துறாரு. உன்னால இவ்வளவு தூரம் இங்க வாய் கிழிய உட்காந்து பேசுற எவனாச்சும் ஒருத்தனாலாச்சு ஒட்டுமொத்தமா போய் காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அண்ணா திமுக யாரா இருக்கட்டும் தமிழ் தேசிய கொடி ஏத்துக்கிறான்னு ஒரு கோரிக்கை வைக்க துப்பு இருக்கா அவனுக்கு? யாரோ ஒருத்தர் ஏதோ பேசிட்டு இருந்தாருன்னா உடனே இதை பண்ணிட்டாரு அதை பண்ற குறை சொல்றதுல இருக்காங்க. என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்கிறத வலிமைப்படுத்துறதுக்கான வேலையை பார்க்க மாட்டாங்க. இருக்கிறத எப்படியாச்சும் இழுத்து விடலாமா? தமிழனுடைய புத்தியே தான். நான் ஓப்பனா சொல்றேன், நானும் பச்சை தமிழன் தான்மா. தமிழன் புத்தி என்ன தெரியுமா? இந்த தவளை கதை தான். ஏற மாதிரி உடனே இழுத்து விட்டுருவான். இப்படி இழுத்து இழுத்து குடிசைக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கான் கடைசி வரைக்கும். நம்மள மாதிரி பார்த்துட்டு எப்ப இவன மாதிரி இருக்கவே கூடாதுன்னு அவன் மேலே ஏறி போயிட்டே இருக்கான். காங்கிரஸ் கட்சிங்க, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சித்தாராமையாவுக்கு மாநில மொழி உணர்வு இன உணர்வு இருக்குது. பிஜேபி கட்சிக்காரனா இருந்தாலும் சரி அவனுக்கு மொழி உணர்வு இன உணர்வு இருக்குது. ஒத்துமையா நின்று கர்நாடக கொடியை பிடிச்சிட்டு வராங்க ஐபிஎல் ஐபிஎல் மேட்ச்ல. ஐபிஎல் மேட்ச்லங்க ஜெயிச்சது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு, ஜெயிச்சு கொடுத்தவங்க கோலி டெல்லிக்காரன் புடிச்சிட்டு வராங்க கர்நாடக கொடிய.
முதல்ல தமிழ்நாட்டிற்குன்னு கொடி இருக்கா சார்? கன்னட மாநிலத்திற்கு கொடி இருக்கிற மாதிரி
அததாம்மா சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு கொடியை உருவாக்குங்கிறான்னு கேட்கறது கூட எனக்கு நாதியில துப்பு இல்ல. கர்நாடக கொடியை போட்டோம்னா அடிச்சு அடிச்சு இது பண்றதை எப்படி ஆதரிக்க முடியும்? உன் இன உன்னுடைய மொழி பற்ற உன் தேசிய இனப்பற்ற வந்து ஒருத்தனை அடிச்சு காமிக்க கூடாது. அவனை பார்த்து நாலு பேரை கூப்பிட்டு பாடுறா, தமிழ்நாட்டுக்குள்ள கன்னட கொடியை போட்டுட்டு அவ்வளவு சுதந்திரமா சுத்துறாங்க. அவன் சுதந்திரமா சுத்துறதுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஆனா அவனுக்கு இருக்கக்கூடிய தேசிய இன உணர்வும் மொழி நமக்கு இல்ல பாருங்கடா, கன்னட கொடி வச்சிருக்கான், நமக்குள்ள எங்கடா கொடின்னு அவனை பார்த்து நீ கத்துக்கணும் கத்துக்கணும். அந்த இனத்துக்குள்ள வந்து இப்போ மோசமான பிரிவினைவாதிகள், மோசமான பாசிஸ்டுகள் இருந்தான்னா அதை எதிரு, அதை எதிர்த்து பேசு. கன்னட சகோதரன் கிட்ட சொல்லு, யோ எங்க தமிழ் சமூகத்துக்கு தமிழ் சகோதரன் கொஞ்சம் பாடத்தை கத்துக்கூடிய, உங்க ஊர்ல என்ன தேசிய கட்சி வந்தாலும் என்ன மாநில கட்சி வந்தாலும் ஃபர்ஸ்ட் கன்னடம் தான் இருக்கிறாங்க முதல்ல. இது யாரு உலகத்துக்கே தானம்மா. மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு? முதலில் நான் குஜராத்தி, என்னுடைய தாய்மொழி நான் குஜராத்தி, பிறகு நான் இந்தியன் அப்படின்னாரு. அதெல்லாம் உலக வழக்கம். அப்படிதான் இருக்க முடியும். நீங்க வேற எப்படி இருக்க முடியும்?
அந்த விஷயங்கள் எல்லாம் கத்துக்காம வன்முறைய எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்களை தமிழ் தேசியவாதி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்காங்களே சார், இது எப்படி பார்க்க முடியும்?
அதான் இது யாரு சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கணும். இவங்க எல்லாம் அமைப்பை கட்டிருக்காங்களா? ஒரு அமைப்பை
இத்தனைக்கும் தமிழ் தேசிய கழகங்கள், தமிழ் தேசிய கட்சிகள்ல இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க சார்.
இல்ல, அதான் சொல்றேனே, இவங்க வந்து எந்த மாதிரியான அமைப்புல இருக்கிறாங்க, எப்படி வேலை பார்க்கறாங்க, எத்தனை மக்களை போய் பார்த்துருக்காங்க, கிரவுண்ட் லெவல்ல மக்கள் இருக்கிற பிரச்சனை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இதெல்லாம் நமக்கு தெரியல. நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேசக்கூடாது, புரியுதுங்களா? இன்னொன்னு, நீங்க நினைக்கிறதெல்லாம் ஒரு கட்சி செஞ்சா தமிழ் தேசிய கட்சின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க யாரு சார்? நீங்களும் தேர்தலில் நில்லுங்க, முப்பது லட்சம் ஓட்டு வாங்குங்க, அப்புறமா நீங்க பேசுங்க. யாரும் ஏத்துக்க யாரும் ஏத்துக்காம இருக்க போறாங்க? அதுக்காக நான் இப்ப சீமான் தாங்க அத்தாரிட்டின்னு நான் சொல்ல வரல. நீ அத்தாரிட்டியும் இல்லை, அவரும் அத்தாரிட்டி இல்லை. ஆனா இவங்க எல்லாம் இப்படி பண்றதா தமிழ் தேசியவாதி இல்லைன்னு சொல்றது நீ யாரு? அது தவறு, அது ரொம்ப ரொம்ப தவறு. நீங்க ஏதோ ஒரு வகையில ஒரு சம்பவத்தை, ஒரு வன்முறை சம்பவத்தை நீங்க ஆதரிக்கிறீங்க, தமிழ் தமிழர்ன்ற அடிப்படையில ஆதரிக்கிறீங்கன்னா அது தவறு தானே. எப்படி நீங்க ஆதரிப்பீங்க, ஆதரிக்க முடியும்? மிகப்பெரிய தவறு.
இந்த மாதிரியான அதாவது அவருடைய அறிக்கையை பார்த்தோம்னா திராவிடத்திற்கு உறுதுணையா இருக்கிறாரு சீமான் அவர்கள், அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது
இத்தனைக்கும் நாம் தமிழ்ல நாம் தமிழர் கட்சியில பயணித்தவர்கள்.
நகைச்சுவையின் உச்சகட்டம். சரி, ஆஹ் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ அண்மையில வந்து ம மகாராஷ்டிரால இருக்கிற அந்த உத்தவ் தாக்கரேவோட அந்த தாக்கரே கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, Raj Thackeray I think so, subject to கரெக்ஷனா இருக்கலாம்.
சரி,
அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, அண்ணாமலைங்க வந்தாருன்னா அவர் காலை வெட்டுவன்னாரு. அண்ணாமலைங்க வந்தாருன்னா அவர் காலை வெட்டுவன்னாரு. இப்போ பேசிக்கா ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்போம். அண்ணாமலையோ தமிழிசையோ வானதி ஸ்ரீனிவாசனோ பொன் ராதாகிருஷ்ணனோ முதல்ல அடிப்படையில நாம் தமிழர் கட்சியின் பார்வையிலிருந்து தமிழர்கள் இல்லையா? இதுல மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு? இல்ல. எச் ராஜா விட்டுருவோம், எச் ராஜா தமிழராக ஏத்துக்க மாட்டாரு. சோ நாம் தமிழர் கட்சியின் பார்வையிலிருந்து அவர்கள் தமிழர்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை, கோட்பாடு, தத்துவம் எனக்கு எதிலே உடன்பாடு இல்லை. ஆனால் நமது நாட் நமது மாநிலத்தினுடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு நபரை காலை வெட்டுவன்னு சொல்றது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுன்னு பேசினாரு. இப்ப நான் ஆரியத்து கூச்ச தூக்குறாரு நீயும் சொல்லு, திமுக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீயும் சொல்லு, ஆரியத்து கூச்ச தூக்குறாருன்னு சொல்லுவியா நீனு? அப்படி கிடையாது.
கண்டிப்பா.
அண்ணாமலைய வந்து அவர் அந்த மாதிரி சொல்றாங்க, யார் சொன்னாலும் தப்பு தானேங்க. அண்ணாமலையை காலை வெட்டிடுவேன் அப்படி சொன்னா இதுதான் பேசணும், எல்முருகன் காலை வெட்டிடுவேன் சொன்னா இதுதான் பேசணும், தப்பு தானேங்க. எப்படி நீங்க அலோவ் பண்ணுவீங்க? அங்க போய் ஜாயின் ஆனா உடனே அவர் ஆரியத்து கூச்சா தூக்குறாரு. பாரதியின் பாட்டன் ஆரியத்து கூச்சா தூக்குறாரு. கன்னட கொடியை வச்சுதான் ஏன் பாடிக்கிறேன் திராவிடத்து கூச்சா தூக்குறாரு. இதுக்கு தான் அவர் கூச்சா தூக்கல. எல்லாருக்கும் தூக்கினே இருந்தாருன்னா அப்புறம் தமிழ் தேசத்துக்கு எப்படியா தூக்குவாரு? அப்படிலாம் இல்லை. இவர்களுக்கு வந்து சீமான திட்டினா ஒரு வெளிச்சம் கிடைக்குதா என்னவோ தெரியல, எனக்கு தெரியல, சுத்தமா எனக்கு தெரியல. தப்பு பண்ணா தப்புன்னு சொல்லு, சரின்னா சரின்னு சொல்லு. அதுக்காக இதெல்லாம் போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது உங்களுடைய வன்மத்தை காட்டுது. சி தமிழ் தேசியம்னு பேசுறது வந்து முதல்ல சமத்துவ மனநிலையோட பேசணும், சாதி ஒழிப்போட பேசணும்.
புரியுதுங்களா? ஜனநாயகத்தன்மையோடு பேசணும். ஆஹ் தமிழர் தமிழர்கள் நாட்டை தமிழர்கள் தான் ஆளணுங்கிறதுல ரொம்ப யாருக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள இவங்களால வெளியேறணும்னு எந்த தமிழ் தேசியவாதியும் சொல்லல. வெளியே போனான்னு யாருமே சொல்லவும் முடியாது. எப்படி முடியும் அது? ஒரு நேஷனல் நேஷனாலிட்டி நீங்க பேசிட்டீங்கனாலே அதுக்குள்ள எல்லா தேசிய இனங்களும் உள்ள வருவாங்க. அவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியது தமிழ் தேசியம். அதை நீங்க வலியுறுத்த வேண்டியது உங்களுக்கு கடமை. இங்க பாருப்பா, நம்மளாம் இப்படிதான்ப்பா அப்படின்னு நீங்க பேசணும். அதை விட்டு போட்டு நீங்க அங்க அவனை எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து இவங்க எடுத்துட்டு போறதை பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஆயிரும். என்ன பாருவாங்கன்னா, இவங்க எல்லாம் வரதாம நாம் தமிழர் கட்சியும் அவங்களோட ஜெராக்ஸ் காப்பி தான் இவங்க, இவங்களுக்கு ஓட்டே போகடான்னு சொல்லி இருக்கிற போற ஓட்டையும் பிடிச்சி விட்டுருவாங்க இவங்க.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிமா.